அது வந்து ஒரு ஆன்டிசெப்டிக்கு, அது வந்து ஒரு கிருமி நாசினி, அவ்வளோதான். அது அந்த காலத்தில் ஆன்டிபயோட்டிக்லாம் இல்லாத போது அதை தான் நம்ம அரைச்சி பூசுவோம், கரைச்சி குடிப்போம். நமக்கெல்லாம் அரைச்சி தந்திருக்காங்க அம்மா. மஞ்சளும் வேப்பலையும் அரைச்சி தருவாங்க. கரைச்சி கரைச்சி கஷ்டப்பட்டு க குடிச்சிட்டு சீனி அள்ளி வாயில் போட்டு ஓடே ஓடே ஓட்டமாக ஓடிடுவோம். அதெல்லாம் நடந்திருக்கு. இப்போ வந்து கிருமி நாசினிகள்லாம் தேவையில்லை, ஆன்டிபயோட்டிக் இருக்குது, ஆன்டிவைரல் ஆன்டிபயோட்டிக் ரிசர்ச்லாம் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. நம்ம கசப்பு வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். இஞ்சி வந்து நீங்கள் அப்படியே இதில் சேர்த்துக்க வேண்டியதானே, சமையலில் சேர்த்துக்கிட்டாலே போதும். அது எப்போ வெறும் வயித்துல குடிக்கிறதா? அது அம்மா வந்து இஞ்சியெல்லாம் போட்டு துவைச்சி தருவாங்கல்ல, ஒரு வாரத்தில் ஒரு நாளைக்கு அல்பு மருந்துன்னு போட்டு தருவாங்க. அதுவும் எங்கள் வீட்டில் பத்து பேர் டம்ளர் பத்து டம்ளரில் ஊற்றி வச்சுருப்பாங்க. எது குறையா இருக்குது எது கூட இருக்குன்னு பார்த்தா அடே அப்பா, ஒரு மில்லிகிராம் ஒரு மில்லி லிட்டர் கூட கூட குறையாக கண்டுபிடிக்க முடியாது. பிறகு என்னத்தையாவது ஒரு ஒன்று எடுப்போம், அப்படி கையில் எடுத்துகிட்டு இந்த பக்கம் சீனி வச்சுருப்பாங்க, அப்படி தூக்கி கட கட கடன்னு குடிச்சிட்டு அப்படி சீனியில் வாயில் போட்டு ஒரே ஓட்டம் ஓடிடுவோம். வாரத்தில் ஒரு நாள் தருவாங்க. அது தமிழ் மருந்து நிறையா, இஞ்சி, சுக்கு, மிளகு, திப்பிலி அதெல்லாம் நம்ம அந்த காலத்தில் கேள்விப்பட்ட மருந்து. எங்கள் வீட்டில் எங்கள் கடையிலே ஒரு ஒரு முப்பத்தி ரெண்டு ரேக்கு போட்டு முப்பத்தி ரெண்டு அந்த அந்த ரேக்கில் இழுத்தா வரும் மருந்து வரும். அந்த மாதிரி எங்கள் ஊரில் வைத்தியர் உண்டு, சவுந்தரபாண்டியன், அவருக்காக வேண்டி எங்கள் அப்பா வாங்கி வச்சுருப்பாங்க. அதனால் சில மருந்துகள்லாம் எனக்கு நிறைய தெரியும், பேர் தெரியும். அது நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள மருந்துகள்லாம் இருக்குது. இஞ்சி சாப்பிடுங்க, உங்களுக்கு எது சௌகரியமோ சாப்பிடுங்க. இஞ்சி வந்து அசிடிட்டி இல்லாதவங்க சாப்பிட்லாம். ஆசிட் அதிகமாக இருக்கவங்க, பெப்டிக் அல்சர் மாதிரி அந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க வெறுமயத்தில் சாப்பிடக்கூடாது. மற்றபடி நீங்கள் ஏதாவது ஒரு ஃபார்மில் சேர்த்துக்கிட்டால் நல்லது தான். நான் வந்து டெய்லி ஒரு ஒரு பத்து போல் மிளகு தேனோடு சேர்த்து சாப்பிடுவேன் காலையில். என்ன பண்ணுவேன், இம்யூனிட்டிக்காக வேண்டி மிளகு வந்து நம்ம நோய் எதிர்ப்பு தன்மையை கூட்டும். என்ன பண்ணுவேன், ஒரு ஒரு லிட்டரு தேனில் ஒரு ஐம்பது கிராம் மிளகை போட்டு நல்லா கலக்கி உள்ளே வச்சுருவேன். அப்படி இன்னொரு பாட்டில் இன்னொரு அரை லிட்டரு போட்டு வச்சுருப்பேன். இந்த ஒரு லிட்டரு போட்டு ஒரு பத்து நாள் ஆகிட்டுனா அப்புறம் எடுத்து ஒரு ஸ்பூன் வச்சு அப்படி எடுத்தோம்னா தேனோடு வரும். ஒரு ஆறு ஏழு மிளகு அப்படி போட்டு வெறும் வயிற்றுல காலையில் குடிக்கும்போது, பால் குடிக்கும் முன்னால் அதை நான் போட்டு நல்லா கடிச்சிட்டேன்னா அது ஆறு ஏழு மிளகுனா கூட நமக்கு அந்த தேனோட மிக்ஸ் ஆகும்போது வலி காரம் இருக்காது. அப்படியே நல்லா வாயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் பால் சாப்பிட்ருவேன். அப்புறம் ஒரு இருபது கடலை சாப்பிடுவேன் புரோட்டீனுக்காக வேண்டி. வயசு போக போக மசில் மாஸ் குறையும், அதனால் புரதம் வேணும். புரதச்சத்து வந்து கடலையில் இருக்குது, பயிரில் இருக்குது. கடலை காலையிலே ஒரு பத்து இருபது கடலையே ஊற போட்டு சாப்பிட்டா நமக்கு வந்து புரோட்டீன் லாஸ் இருக்காது. மற்றபடி உங்களுக்கு சார்கோபீனியான்னு சொல்லி ஏஜ் போக போக அறுபது வயசுக்கு மேலே மசில் பவர்லாம் குறையும். அதான் பெரிய வியாதி. மசிலும் போனும் நல்லா இல்லைன்னா எந்த பையன் மதிப்பான்? அப்படி மெடுக்கா நடக்க வேண்டாமா? அந்த நட அப்படியே மெயின்டைன் ஆக வேண்டாமா? இப்படியே தள்ளாடி தள்ளி நடந்தோன்னா ஒரு பையன் மதிக்க மாட்டான். ஒரு மதிக்கலை நம்ம வெளியில் லாந்தி என்ன பண்ணுறது?
அதனால் அந்த டிக்னிட்டியை காப்பாற்றணும். நம்ம குவாலிட்டி ஆஃப் லைஃப் வேணும்னா மசில் மாஸ் நல்லா இருக்கணும். மசிலுக்கு தான் புரோட்டீன் சேர்த்துங்க, எக் ஒயிட் சேர்த்துங்க, எக் ஒயிட் சேர்த்துங்க, மில்க் எடுத்துங்க. வயசு போக போக அதெல்லாம் கொஞ்சம் டயட்டில் சேஞ்ச் பண்ணிக்கணும். மாவு பொருளை போட்டு அள்ளி அடையாமல் அதை குறைச்சிக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு அப்படி செய்யணும். இஞ்சியை பற்றி இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். இஞ்சி எடுத்துங்க, ஒன்றும் தப்பு இல்லை. வயிற்றுக்கு ஒத்துக்கிட்டுனா நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துங்க.